தமிழகத்தில் அரசு ஊழியர் காலி பணியிடங்கள் 3,50,000, அரசு சார்ந்த காலி பணியிடங்கள் 2 லட்சம், மொத்தம் 5 லட்சம் காலி பணியிடங்கள் இருப்பதாக அறிவித்து, அதுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா அரசு சார்பாக இருக்கின்ற அந்த காலி பணியிடங்கள், அரசு சார்ந்த காலி பணிகள் அத்தனை நிரப்பப்படும் என்ற ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டு, போன சட்டமன்ற கூட்டத்தொடரில் 50,000 பேர் தான் அரசு காலி பணியிடங்கள்ல புதிதாக பணியாளர்களை நியமிச்சிருக்கிறாங்க. 3 மாசத்துக்கு முந்தி ஒரே மாதத்துல 20,000 அரசு ஊழியர்கள் பணி ஓய்வு பெற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த 4 ஆண்டுல கிட்டத்தட்ட 75,000 அரசு ஊழியர்கள் இன்றைக்கு பணி ஓய்வு பெற்றிருக்காங்கன்னா, இந்த ஆட்சியில எங்க புதிய காலி பணிகளை நிரப்புனாங்க? அத்தனையும் பொய். இன்றைக்கு அரசு ஊழியர்களுக்கு பழைய வயது கொடுக்கறாங்க, கொடுக்கல. அதே போல பகுதி ஆசிரியருக்கு நிரந்தர ஆசிரியர், நிரந்தரமா ஆசிரியர் பணியிடம் கொடுப்பாங்க. அவங்களும் போராட்டம் பண்ணி பார்த்தாங்க, அவரெல்லாம் சிறையில் அடைச்சு பார்த்தாங்க. இப்போ அவர்கள் போராட்டத்தை கைவிட்டதே எனக்கு தகவல். ஆக இப்படி வாட்டி வதைக்கின்ற அரசாங்கம் தொடர வேண்டுமா?